perambalur மாவட்டம் ஆலத்தூர் அருகே சில்லக்குடி கிராமத்தில் உள்ள ஏரியில் நீதிமன்ற உத்தரவுப்படி ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி மனு கொடுக்க வந்த கிராம மக்களை தாசில்தார் சத்தியமூர்த்தி ஒருமையில் பேசி விரட்டியடித்ததாக புகார் தெரிவித்தனர்.
மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் சில்லக்குடி கிராமத்தில் இருக்கிற ஆலடி ஏரி, ஐம்பது ஏக்கர் பரப்பளவு உள்ள ஆலடி ஏரிக்கு நீர் வரத்துக்கான வாரி வாரி வந்து சர்வே எண்கள் நூற்றி ஐம்பத்தாறு, நூற்றி ஐம்பத்தாறு, நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தொன்று, நூற்றி ஐம்பது வழியாக கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் பன்னெண்டு அடி அகலம் நான்கு அடி ஆழத்தில் அந்த காலத்தில் வந்துக்கிட்டு இருந்தது. அதை கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் ஒரு குறிப்பிட்ட இடைப்பட்ட பட்டாதாரர்கள் முழுவதுமாக ஆக்கிரமிப்பு செஞ்சிடறாங்க, வயலாக திருத்தம் செஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த ஆறாம் இவர் தான் மனுதாரர். இவர் என்ன பண்ணுறாரு, மனு கொடுக்குறாரு, அந்த ஆக்கிரமிப்பு அகற்றுன்னு சொல்லி தாசில்தார்ட்ட அரசாணை ஐநூற்றி நாற்பது படி மனு கொடுக்குறாரு. அந்த மனுவை கொடுத்ததுக்கு கொடுத்து ஒரு மாசமும் ஆக்க ஆகியும் ஆக்கிரமிப்பு எடுக்கல. அதுக்கப்புறம் முறையாக ஆர்டிஓ, டிஆர்ஓ, கலெக்டர் அனைவருக்கும் மேல்முறையீடு செய்கிறாங்க. மேல்முறையீடு செஞ்சதுக்கு அப்புறமும் அந்த ஆக்கிரமிப்பு எடுக்காதனால கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினெட்டாம் வருடம் ரிட் பெட்டி ரிட் பெட்டிஷன் நம்பரு முன்னூ முந்நூற்றி இருபது ரிட் பெட்டிஷன் நம்பரு முப்பத்தி ஒன்று இரநூத்தி நாற்பத்தொன்று பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படிங்கிற ரிட் பெட்டிஷனை tahsildar, collector, Perambalur tahsildar, collector, block development officer ஆக்கிரமிப்பு செஞ்சவங்களுக்கு அகைன்ஸ்டாக தொடுக்கிறாரு. அந்த வழக்கை விசாரித்த மாண்புமிகு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் ஆறு மாசத்துக்குள்ள அகற்றணும், அந்த ஆக்கிரமிப்பு முழுவதுமா சட்டப்படி அகற்றணும்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. தாசில்தாருக்கு ஸ்பெசிஃபிக்காக பிறப்பிக்கிறாங்க. அந்த உத்தரவை மதிக்காம திருப்பி ஆக்கிரமிப்பு அகற்றல. அதுக்கப்புறம் கண்டெம்ட் பெட்டிஷன் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் இப்போ பதினாறு நாற்பத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்கிற வழக்கை தாசில்தார் மேலே பதிவு பண்றாரு. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அங்கே வந்து பதிவு ரிப்போர்ட்டு தாசில்தார் கேட்கும்போது எடுத்துட்டேன், எங்கே எடுக்காமலேயே பொசிஷனில் எடுக்காமலேயே எடுத்துட்ட மாதிரி அங்கே ரிப்போர்ட் தாக்கல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தரப்புலேருந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறோம். தெரிவிச்சதுக்கப்புறம் ஐயா நீதிபதிகள் வந்து கமிஷன் அப்பாயின்ட் பண்ணுறாங்க. கமிஷன் வந்து இங்கே அளந்து பார்க்கும்போது தாசில்தார் எடுக்காதது உண்மையாகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாம் மாதம் இருபதாம் தேதி இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு இந்த இந்த இடைக்கால உத்தரவு என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதத்துக்குள்ளே அகற்றிடணும், முழுவதுமாக அகற்றிடணும். அப்படி அகற்றினதுக்கு அப்புறம் நீங்கள் ரிப்போர்ட் தாக்கல் பண்ணால் அதுக்கப்புறம் நாங்கள் ரீ கமிஷன் அப்பாயின்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவை வாங்கிக்கிட்டோம். இன்ன வரைக்கும் உத்த அந்த ஆக்கிரமிப்பை எடுக்கப்படலை. அதுக்கப்புறமும் நாங்கள் வந்து கலெக்டரு, டிஆர்ஓ எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திட்டோம். அதுக்கப்புறம் எடுக்கலை. இதுதான் தொடர்ச்சியாக இது மாதிரி பண்ணுறாங்க. இங்கே திருப்பி இன்னைக்கு மனு கொடுக்க வரும்போது, இது சம்மந்தமாக மனு கொடுக்க வரும்போது எங்களை ஒருமையில் பேசி கலெக்டர் ஆஃபீஸுக்கு வரக்கூடாது அப்படின்னு எங்களை தாசில்தார் தாசில்தார் ஆலத்தூர் தாசில்தார் ஒருமையில் பேசி வாயா போயான்னு திட்டுறாரு.
யாரு பேசின ஒரு
இதை சிறைக்கு அனுப்பி விட்ருன்ற மாதிரி போலீஸை வச்சு மிரட்டுறாரு. மனு கோர்ட்டுக்கே நீங்கள் போனாலும் நான் தான் செஞ்சாகணுன்ற மாதிரி ஒருமையில் பேசி எங்களை வந்து மிரட்டுறாரு. இதுதான் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஆறு வருஷமா இந்த பிரச்சனையை வந்து ஒரு அறுபது நாளில் எடுக்கக்கூடிய ஆக்கிரமிப்பை ஆறு வருஷமா நீடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்கிரமிப்பாளர்களுக்கு சாதகமாக தொடர்ந்து அவங்களுக்கு ரிலேஷனுங்கிறதுனால தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவர்
பாதிக்கப்பட்ட குடும்ப பகுதிகள்ல எந்த ஊருக்காரங்க?
அதே சில்லக்குடி பாதிக்கப்பட்டவர்களும் மனுதாரரும் அதே சில்லக்குடி கிராமத்தை சேர்ந்தவர்கள். ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு ஒரு நாலு அஞ்சு குடும்பங்கள் சார் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட செய்யப்பட்டவர்களும் அதே ஊரை சேர்ந்தவங்க தான்.
எத்தனை குடும்பங்கள் இருப்பாங்க?
அதனால விஓவுக்கும் கிராம உதவியாளருக்கும் அவங்க ரிலேஷனுங்கிறதுனால ஒரே சமூகத்தை சார்ந்தவருங்கிறதுனால இவங்களுக்கு சாதகமாக தாசில்தாரும் செயல்படுறாரு, அவங்க துறை அதிகாரிங்கிறதுனால. நான் வழக்கறிஞர் மூவேந்திரன் பேசுறேன்.